ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? மேக்ஸ் புரியலையா, இல்லை கஷ்டமாக இருக்கா, இல்லை எப்படா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் எடுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? tnpsc மேக்ஸுக்கு நீங்கள் புதுசாக, tnpsc எக்ஸாமுக்கே நீங்கள் புதுசாக, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் வந்து tnpscயில் இருக்க மேக்ஸ் கான்செப்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக சீரீஸாக போட போகிறேன். தேவைப்படுறவங்க என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, arithmetic progression, கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன, ஏன் அதை அப்படி சொல்கிறாங்க, அதில் என்னென்ன ஃபார்முலாலாம் இருக்குது, ஒவ்வொரு ஃபார்முலாவையும் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்க. தேவைப்படுறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது கூட்டுத்தொடர் வரிசை. tnpscயில் எப்படியும் கூட்டுத்தொடர் வரிசை ஏபிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. வாங்க நம்ம பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப பேசிக்லேருந்து போய் நம்ம வந்து கொஷின்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு அதெல்லாம் நம்ம இப்போ சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னா என்னதுன்னா, இப்போ வந்து நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன் த்ரீ ஃபைவ் செவன் இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்களா. இந்த நம்பர் எல்லாம் என்னது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னா, முதல் நம்பருக்கும் ரெண்டாவது நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வித்தியாசம் வந்து ஒரே வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் வந்து என்னது, ரெண்டு தான். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் வந்து என்னது, ரெண்டு தான். இந்த மாதிரி பொதுவாக வரிசையில் இருக்க எல்லா நம்பருக்கும் ரெண்டு, முதல் நம்பருக்கும் அடுத்த உள்ள நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பொதுவான வித்தியாசம். இது இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். ப்ராக்டிக்கலாக பார்க்குறதுன்னு என்னென்னா, இப்போ வந்து ஒரு மூ ஒரு ஸ்டிக்கை வச்சு ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணுறதுக்கு டூ த்ரீ ஸ்டிக்கு போதும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் அதோட கண்டினியூவஸாக இப்படி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு என்னது எக்ஸ்ட்ரா டூ இருக்குது, அப்போ ஃபைவ் வேணும். இப்போ இதே இதை வச்சுக்கலாம். இதில் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இதில் எத்தனை ஸ்டிக் வேணும், செவன். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இதை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது, இங்கே வந்து த்ரீ இருக்குது, இங்கே ஃபைவ் குச்சி வேணும், இங்கே ஏழு குச்சி வேணும். அப்போ டிஃப்ரென்ஸ் என்னது, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னது, ரெண்டு. அதே மாதிரி இதுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து ரெண்டு. அடுத்தடுத்த நம்பருக்குள்ள வித்தியாசம் வந்து பொதுவாக இருந்துச்சுன்னா, அந்த சீரீஸ் ஃபுல்லாக பொதுவாக இருந்துச்சுன்னா அதுதான் என்னது கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜென்ரலாக பொதுவாக வந்து இந்த கூட்டுத்தொடர் வரிசையை இந்த மாதிரி வந்து நம்ம எழுதி வச்சுக்கிறோம். எப்படின்னா, முதல் முதல் உறுப்பு ஃபஸ்ட் டேர்ம் வந்து ஏ, அடுத்த உறுப்பு ஏ ப்ளஸ் டி. டிங்கிறது என்னது, முதல் உறுப்பு வந்து என்னது ஏ. டினா என்னது, பொது வித்தியாசம். இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் உள்ள பொது வித்தியாசம் வந்து என்னது டின்னு சொல்லி நம்ம ஜென்ரலாக இந்த நொட்டேஷன் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்னது, இறுதி உறுப்பு. இறுதி உறுப்பு அப்படின்னா என்னது, A plus N minus one D. இங்கே என்னங்கிறது என்னதுன்னா மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை.
ஓகேவா? மொத்தம் அந்த அந்த தொடரில் எத்தனை உறுப்பு இருக்கோ அதோட உறுப்புகளின் எண்ணிக்கை தான் வந்து என்னது? என். இப்போ வந்து உறுப்பு வந்து ஏழு இருக்குது அப்படின்னா லாஸ்ட் டேர்ம் என்ன வரும்? இப்போ ஏ வந்து இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து நம்ம ஒன்றுன்னு வச்சுக்கிறோம். ஒன் த்ரீ ஃபைவ் இந்த மாதிரி சீரீஸ் போய்கிட்டே இருக்குது. இதோட லாஸ்ட் டேர்ம் என்னன்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? லாஸ்ட் டேர்முக்கு என்னது இந்த இருக்கா, இதுதான் formula, A plus n minus one D. ஓகேவா? மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்காங்க ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உறுப்புகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஏழுன்னு கொடுத்துட்டு லாஸ்ட் என்ன டேர்ம் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதல் உறுப்போட முதல் டேர்ம் என்னது? ஒன்று ப்ளஸ் என்னோட வேல்யூ வந்து என்னது? ஏழு மைனஸ் ஒன், பொது வித்தியாசம் வந்து என்னது இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு. அப்போ ஒன்று ப்ளஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு. அப்போ வந்து இதில் வந்து ஏழாவது உறுப்பாக என்ன வரும்? பதிமூணு. ஓகேவா? இப்போ இது மூணு, இது இப்போ இது உறுப்போட இது என்னது? A plus n minus one D. இந்த இதில் வந்து ஏ டிஃப்ரென்ஸ் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்ம இறுதி உறுப்பு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ வந்து அடுத்து வந்து என்ன இருக்குதுன்னா நாலாவது என்ன இருக்குன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை. ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அதில் எத்தனை உறுப்பு இருக்குது, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து இதை வச்சு இதை எழுதிடலாம். லாஸ்ட் டேர்ம், சாரி, இது என்னது? இறுதி உறுப்பு. இது லாஸ்ட் டேர்ம். இது எல் is equal to இது. இந்த இதில் இருந்தே நம்ம நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து மாற்றிடலாம். நம்பர் ஆஃப் டேர்ம்ஸோட இது உறுப்புகளின் எண்ணிக்கைக்கு என்ன சொல்கிறோம்? என்னன்னு சொல்கிறோமா? இந்த ஃபார்முலாலேருந்து நம்ம இதை மாற்றிடலாம். எப்படி வரும்? என் is equal to எப்படி நம்ம எழுதலாம்? N is equal to L minus A. A வந்து இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் போகும்போது மைனஸாக மாறிடும் ஏ. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஏ இந்த பக்கம் போயிடுச்சு, ரிமைனிங் வந்து இந்த என் மைனஸ் ஒன் டி தான் இருக்குது. இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்குது, இந்த பக்கம் வரும்போது வகுத்தலுக்கு வரும். அப்போ டி இதுவும் போயிடுச்சு. மிச்சம் என்ன இருக்குது? ப்ள மைனஸ் ஒன் இருக்குது. மைனஸ் ஒன் அந்த பக்கம் இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது என்ன வரும்? ப்ளஸ் ஒன்னாக வரும். இதுதான் வந்து என்னது? உறுப்புகளின் எண்ணிக்கைக்குரிய ஃபார்முலா, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இந்த சீரீஸ். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை நம்பர் ட எத்தனை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்னது? ஒரு வரிசை கொடுத்துருக்காங்க, கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு இந்த இருக்க எல்லா நம்பரையும் சம் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த ஃபார்முலா என்ன? S N is equal to n by two. இங்கே என்னங்கிறது என்னது? நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், அதாவது உறுப்புகளின் எண்ணிக்கை, உறுப்புகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ்.
ஏ வந்து என்னது? முதல் உறுப்பு, ஃபஸ்ட்டு டேர்ம். எல்லுனா என்னது? இறுதி உறுப்பு, லாஸ்ட் டேர்ம். ஓகேவா? இப்போ வந்து இது எப்படி இது இப் இப்போ இது எப்படி எழுதலாம்? என் பை டூ முதல் உறுப்பு ஏ ப்ளஸ் இறுதி உறுப்பு என்ன வரும்? இந்த இருக்கா A plus n minus one d. ஓகேவா? இப்போ இதை ரெண்டு டூ ஏவா ஆயிரும். அப்போ இது என்ன வந்துடும்? N by two two A plus n minus one d. இதுதான் வந்து என்னது? உறுப்புகளின் கூடுதல்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி இது பண்ணிடலாம். ஒரே ஒரு சம் தான் கேட்பாங்க, ஈஸியாக ஃபார்முலா போட்டே பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.